அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, சந்தோஷமா, ஆரோக்கியமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒவ்வொரு பெண்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாட்களாக, ரொம்ப நாட்கள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப வருஷமா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்விக்கான பதிலை தான் நம்ம பார்க்க போறோம். அதை ஏன் நான் வந்து இத்தனை நாள் போடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதை வந்து புதுசாக வாங்கி ஒரு புதிய நகை வாங்கி அதை வந்து ஒரு புதிய நகைப்பெட்டியில் வைக்கும் பொழுது என்னென்னலாம் செய்வோம், அதை அப்படியே ரியலிஸ்டிக்காக உங்ககிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இத்தனை நாள் டெமோ அதை பற்றி போடவே இல்லை. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக நீங்கள் பணப்பெட்டியோ அல்லது நகைப்பெட்டியோ வாங்கும் பொழுது அதை வந்து நீங்கள் எப்படி முதல் நாள் உங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யணும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருட்கள் அதில் போடணும் அப்படிங்கிறது முக்கியம். ஒரு நகை வாங்கும்போது அது வாங்கக்கூடிய நாள், நேரம் இதெல்லாம் நம்ம பார்த்து தான் வாங்கணும். அதே போல் அந்த நகையை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறோம் இல்லையா, அது வைப்பதற்கு முன்பு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களோடு சேர்த்து இந்த நகையை நீங்கள் அந்த பெட்டியில் வச்சு பாதுகாத்து பராமரிக்கும் பொழுது நகை வந்து மேலும் மேலும் நம்மிடம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தங்க யோகம் வந்து உங்களுக்கு அடிக்கும். அந்த ஸ்வர்ணலக்ஷ்மியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நகை உங்களை விட்டு போகவே போகாது. ஸோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிட்டு வாங்க, நம்ம பதிவுக்குள்ளார பார்க்கலாம். இந்த பதிவு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க. இந்த புது மரப்பெட்டியில் நம்ம நகை என்னைக்கு வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் மாசி அமாவாசை இருபத்தேழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வியாழக்கிழமை வந்தது. வியாழக்கிழமை குபேர காலத்தில் இதை மாதிரி நம்ம ஒரு நகையை புதுசாக வாங்குறோன்னா அதை வந்து இந்த மரப்பெட்டியில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நகை வாங்கணும்னா குருஹோரை, வியாழக்கிழமை குருஹோரை, வளர்பிறை வியாழன் குருஹோரை நேரத்தில் நீங்கள் போய் நகை வாங்கலாம். அல்லது வளர்பிறை வெள்ளி சுக்கிரஹோரையில் போய் நீங்கள் நகை தாராளமாக வாங்கலாம். அப்படி வாங்கிட்டு வந்த நகையை நீங்கள் வந்து இதை மாதிரி பூஜை அறையில் வச்சு ஒரு சின்ன பூஜை செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து பயன்பாட்டுக்கு உபயோகப்படுத்தலாம். இந்த மரப்பெட்டியில் நம்ம பணமும் நகையும் சேர்த்து வைக்கும் பொழுது அது வந்து இன்னும் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே என்கிட்ட வந்து ஒரு மரப்பெட்டி, அது பணத்தை சேர்க்கு சேர்த்து வைக்கிறதுக்கு நான் வச்சுருக்கிறேன். இந்த பெட்டி நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட பொண்ணு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவளுக்கு வந்து நகை சேர்க்கறதுக்காக தான் நான் இதை வந்து வாங்கியிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது அவளுக்கு வேண்டியதை சேர்த்து வைக்கணும். ஸோ அவளுக்கு புதுசாக தனியாக ஒரு பெட்டி வாங்கி சேர்க்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இதை வாங்கினேன். இதை வந்து நான் எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்லேருந்து தான் வாங்கினேன். இதோட விலை வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. இது வந்து ப்ரொமோஷ்னல் வீடியோலாம் கிடையாது, ஏன்னா நீங்கள் கேட்பீங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த நகைப்பெட்டி எனக்கு வந்து கண்ணாடி வச்ச மாதிரி தான் வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். கண்ணாடி வச்ச மாதிரினா நம்ம வைக்கக்கூடிய பொருள் அதில் பிரதிபலித்து ரெண்டு ரெண்டாக தெரியும். இதில் வந்து என்ன பவுடர் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி வாச பொடி அதை வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போது நீங்கள் இதை மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தூபம்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும். இப்போ இதில் என்னென்ன பொருள்லாம் நம்ம வச்சோம்னா நகை வந்து பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதே போல தான் நீங்களும் அவசியம் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாதுங்க. நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதில் சில பொருள் நீங்களும் தாராளமாக வைக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு ரூபாய் வைக்கிறேன். நீங்கள் நூற்றி ஒரு ரூபாயோ இல்லை பதினோரு ரூபாயோ வைக்கலாம். ஆறு அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற ஒரு எண், அதனால் ஆறு ரூபாய் நாணயத்தை வைக்கிறேன். இரண்டாவதாக நான் வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சரிங்களா? இதை வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு நான் வைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் நம்மளை சாதிக்க வைக்கும் காய். அந்த காலத்துலலாம் எல்லா கல்லாப்பெட்டிலையும் ஜாதிக்காய் ஒன்று இருக்கும். ஸோ நான் இதை ஜாதிக்காயை வைக்கிறேன். அடுத்ததாக நம்ம வைக்கக்கூடியது லகு நாரியல். சின்ன தேங்காய் மாதிரி இருக்குது பாருங்க, இதுதான் லகு நாரியல். ஸோ இதுவும் வந்து ஒரு தன ஆகர்ஷண பொருள். இதை வந்து நான் வைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடியது மூன்று மகாலட்சுமி சோழிகளை நான் வைக்கிறேன். உங்களோட விருப்பம், நீங்கள் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அடுத்ததாக நம்ம வைக்க போகிறது மூன்று கோமதி சக்கரம். ஸோ மூன்று கோமதி சக்கரத்தையும் நான் இதை வச்சிடுறேன். அடுத்தது நம்ம வைக்க போகிறது மூன்று தாமரை மணி, அதாவது அந்த வெதன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடியது வெட்டி வேர், இதையும் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் வைக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ வந்து தங்கம் சேர்க்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய பங்கு வகிக்குது. ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை போதும். இப்போ நீங்கள் இதை மாதிரி பொருள் வைக்கிறீங்க இல்லையா, இது வந்து ஆட் நம்பரில் ஒத்தை படையில் வைப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்பது பொருள்கள் இதில் வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வைக்கலாம் அல்லது பதினோரு வைக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தான்.
இப்போ இது கூட சில பேர் நாங்கள் துளசி வைக்கலாமா, மல்லிகைப்பூ வைக்கலாமா, அல்லது சுத்தமான சந்தனம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் வைக்கலாம். அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பங்க. அதில் சில கம்யூனிட்டியில் சில பொருள் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் எப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. இதற்கு மேலே மஞ்சள் நிற துணி ஒன்று நான் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மஞ்சள் நிற துணியையும் இங்கே வச்சிடுங்க. ஏன்னா தங்கத்துக்கு கூட எப்பொழுதுமே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவானுக்கு மஞ்சள் நிறம் உகந்தது. அதுவும் நான் வந்து வியாழக்கிழமையில தான் வச்சேன். ஸோ வந்து குரு பகவானுக்கு உரிய நாளில் நான் வச்சதால ஸோ மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது தான் தங்கத்தோட எப்பொழுதுமே இருக்கணும். ஏன்னா நம்ம மஞ்சள் நிற பையை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ மஞ்சள் நிற துணியும் நம்ம வச்சாச்சு. இப்போ என்ன நகை நான் வாங்கினேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதாங்க நான் பாப்பாவுக்காக வாங்கியிருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஆசை நெத்திச்சுட்டிலாம் பாப்பாவுக்கு நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்ட்டு. என்கிட்டலாம் இதை மாதிரி தங்கத்தினால் செய்யப்பட்ட நெத்திச்சுட்டிலாம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் இதெல்லாம் வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ அவ வந்து இமிட்டேஷனில் தான் போட்டுட்ருக்கிறா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது. ஸோ நம்ம தங்கத்தில் இது வாங்கணும், அந்த ட்ரெடிஷ்னல் ஜுவல்ஸ்லாம் இருக்கும்ல, அப்புறம் வந்து சடையில் வச்சு பின்னக்கூடிய அந்த குஞ்சம் சொல்லுவாங்கல்ல, சுங்குன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் கையில் போட்டுக்கிற வங்கி, இதெல்லாம் வந்து வாங்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நெத்திச்சுட்டி வாங்கினேன். இது வந்து ஒன்றரை பவுனு ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். ஸோ இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் அவள் வந்து கொஞ்சம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வாங்கியிருந்தேன். இதை தான் வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இதை நம்ம வந்து வாங்கிட்டு வந்த அன்னைக்கே இதை வந்து நம்ம காய்ச்சாத பால் இருக்குது இல்லையா, அதில் நான் இதை போட்டுட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த பெட்டியில் வச்சு பீரோவில் வச்சேன். இன்னும் அவள் நெத்தியிலலாம் நான் இதை வச்சு பார்க்கல. சில பேர்லாம் நகை வாங்கிட்டு வந்ததும் அதை அப்படியே காதில் போடுறது, கையில் வளையல் போடுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. பட் நம்ம இதை மாதிரி சாமி கிட்ட வச்சு நம்ம பூஜை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அதை போட்டு பார்க்கறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இந்த நெத்திச்சுட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம அதை பாக்ஸில் வச்சுட்டு நம்ம மகாலட்சுமி அஷ்டோத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை வந்து சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியை போற்றி, இல்லை ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாங்க. ஸோ நம்ம நகையை வந்து இப்படி வச்சாச்சு, பாக்ஸில் நம்ம வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லலாம். ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத நம்ம நூற்றி எட்டு முறை அல்லது உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். அதை மாதிரி சொல்லி பார்த்துட்டு நீங்கள் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டு பார்க்குறவங்க போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் நான் இதை பாப்பாவுக்கு அன்னைக்கு போட்டு பார்த்தேன், அமாவாசை அன்னைக்கே. அதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் நகைகள்லாம் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக அவங்க கேட்குறாங்க, அவங்க பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷன் அதனால் அவங்க போட்டு பார்க்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் யாருக்கிட்டேயுமே நகையெல்லாம் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அது வந்து நல்லதே கிடையாது. ஸோ அப்படி கேட்டாலும் நீங்கள் நாசுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி நீங்கள் அதை தவிர்த்துடுங்க. நீங்கள் அதை மாதிரி பண்ணிங்கன்னா தான் நகை உங்களுக்கு மேலும் மேலும் சேரும். என்னங்க, இப்போ நம்ம புது நகையை எப்படிலாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டே பூஜை பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நீங்களும் ஒரு சின்ன நகை, ஒரு சின்ன வெள்ளி கொலுசு வாங்கினாலும் இப்படி வந்து நீங்களும் பராமரிங்க. இந்த பொருட்கள்லாம் இப்படி வாங்கி வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களிடம் லக்ஷ்மி தங்கி இருப்பாள். உங்களை விட்டு போகவே அவளுக்கு மனசு வராது. ஏன்னா நம்ம அவங்கள எந்த அளவு மரியாதை செலுத்துகிறோமோ அந்த அளவு அவங்களோட அருள் நமக்கு திரும்ப கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.